இங்கதான் எங்கேயோ சொன்னாங்க வீடு.
எப்பா, இந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டு பார்க்கலாம்ப்பா.
சரி வா. ஏங்க, இங்க ஜால்ரா வீடு எங்க இருக்குன்னு தெரியுங்களா?
ஜால்ராவா? கேள்விப்படாத பேரா இருக்குதா?
ஏய், அது எங்க அப்பா பேர், அது கூட தெரியாம இருக்கிற.
உங்க அப்பா பேரா? நீங்க எதுக்கு அவரை தேடி வந்திருக்கீங்க?
அவங்க பையன் கேரக்டர் எப்படின்னு கேக்குறதுக்கு வந்திருக்கோம். இவர் தான் அவங்க பையனா?
கரெக்டான இடத்துக்கு தான் வந்துருக்கீங்க. இவர் தான் அவரோட பையன்.
வணக்கம் அங்கிள், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். அம்மா, எப்படி மாப்பிள்ள?
அங்கிளா வச்சுட்டு சூப்பரா இருக்காருப்பா.
பொண்ணு யார், இவங்க தானா?
ஆமாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். டேய் பேசுறா.
உங்க பேரு என்ன?
பரதேசி, பங்கு பரதேசி.
எவ்வளவு திமிரு பாத்தியா, பரதேசின்றான். எப்போ வேணாப்பா, வாப்பா போலாம்.
மச்சான் கோச்சிக்காத, என் பேர் பரதேசின்னு சொன்னேன்.
ரொம்ப தங்கமான பையங்க என் ஃப்ரெண்டு, எந்த கெட்ட பழக்கமும் இல்ல.
இந்த காலத்துல இப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா.
ஹே, உன் பேர் என்ன?
மா, மாப்பிள்ளை பேரை கேக்குறாருல, சொல்லு.
வெக்கமா இருக்குதுப்பா.
வெக்கப்பட்டா எப்படி சொல்லு.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.